பாக்கெட்டில் விற்கப்படும் மஞ்சள் தூள் வெறும் சக்கை. கோவிட் வந்து போன பிறகு உடலில் ஏற்பட்டுள்ள வீக்கத்தை சரி செய்ய மஞ்சள் மற்றும் இஞ்சி போதும். இளம் வயதில் ஹார்ட் அட்டாக் வருவதற்கு காரணம் நம் வாழ்க்கை முறையே. திருவாரூரில் நடைபெற்ற மருந்து வணிகர்கள் சங்க பொதுக்கூட்டத்தில் காமாட்சி மெடிக்கல் சென்டர் நுரையீரல் சிறப்பு மருத்துவர் அருண் பேச்சு. திருவாரூர் மாவட்ட மருந்து வணிகர்கள் சங்க பொதுக்குழு கூட்டம் தெற்கு வீதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மருந்தகங்களுக்கு வழங்கப்படும் மின்சார கட்டணம் வணிக ரீதியில் இல்லாமல் வீடுகளுக்கு உள்ளதை போன்று மாற்ற வேண்டும், ஆன்லைனில் மருந்து விற்பனை செய்வதை தடை செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தஞ்சாவூர் காமாட்சி மெடிக்கல் சென்டர் நுரையீரல் சிறப்பு மருத்துவர் அருண் கூட்டத்திற்கு வந்திருந்த நபர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்பொழுது கோவிட் வந்து போன பிறகு உடலில் சக்தி குறைவு ஏற்பட்டது, இதுபோல் உணர முடிகிறது, இதை எப்படி சரி செய்வது என்று கேட்டார். இதற்கு பதிலளித்த டாக்டர் அருண், கோவிட் வந்து போன பிறகு உடல் வீக்கம் ஏற்படுகிறது. குறிப்பாக தோலில் வீக்கம், தோல் கருத்து போவது, சிலருக்கு முடி உதிர்வது போன்ற பாதிப்புகள் ஏற்படுகிறது. குறிப்பாக இரண்டு முறை கோவிட் வந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டில் அவர்கள் எடுத்த புகைப்படத்திற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் புகைப்படம் எடுத்த புகைப்படத்திற்கும் திடீரென்று வயதானது போன்ற வித்தியாசம் தெரிகிறது. மேலும் கோவிட் காரணமாக உடலில் ஆக்சிஜன் குறைந்துவிட்டது. ஆக்சிஜனை அதிகப்படுத்துவதற்கு பிராணாயாமா போன்ற மூச்சு பயிற்சிகளை செய்வது, பலூன் வாங்கி பத்து முறை ஊதுவது போன்றவை அவசியம். குறிப்பாக நுரையீரலை ஆக்சிஜனை உட்கொள்வதற்கு தூண்ட வேண்டும். இரண்டாவதாக அழற்சி எதிர்ப்பு உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் இஞ்சி கடைகளில் விற்கப்படும் பாக்கெட்டுகளில் உள்ள மஞ்சள் தூள் குக்குமின் எடுக்கப்பட்டு பார்மசிக்கு விற்கப்பட்டு வெறும் சக்கை தான் வருகிறது. பழைய காலம் போன்று மஞ்சளை வாங்கி காய வைத்து அரைத்து வைத்துக் கொள்வது நல்லது. அதே போன்று மருந்து என்பது எதற்கும் நிரந்தர தீர்வல்ல, அது தற்காலிகமான தீர்வுதான். அதே போன்று பருப்பு வகையில் வால்நட் பருப்பை எடுத்துக் கொள்வது நல்லது என்று அவர் கூறினார். தொடர்ந்து மது, புகை போன்ற பழக்கம் உள்ளவர்களை தாண்டி எந்த ஒரு பழக்கமும் இல்லாதவர்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருவது ஏன் என்ற கேள்விக்கு, எனது தாத்தா தொண்ணூறு வயது வரை சுருட்டு பிடித்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கை முறை என்பது வேறு. இன்று நாம் வாங்குகின்ற காய்கறிகளிலிருந்து அனைத்து பொருள்களிலும் ஏதோ ஒரு கெமிக்கல் இருக்கிறது. ஆகையினால் தற்பொழுது ஹார்ட் அட்டாக் அதிகரிப்பதற்கு நமது வாழ்க்கை முறையே காரணம் என்று அவர் கூறினார்.
ரொம்ப சிம்பிளாக சொல்ல போனால் பெஸ்ட் ஆன்டி ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக் வந்து குர்குமின். என்னது? மஞ்சள். நார்மல் மஞ்சள் தான். பாக்கெட்டில் மஞ்சள் பொடியெல்லாம் வருதுல்ல, பிராண்டட் மஞ்சள் பொடி, மஞ்சள் தூள் சாப்பாடில் போடுறோம்ல, இது எல்லாமே என்னன்னா மஞ்சளை வாங்கி அந்த குர்குமினை எடுத்து ஃபார்மசி நமக்கு தான் விற்றுட்டு வெறும் சக்கை தான் மஞ்சளாக வருது. ஸோ தயவு செஞ்சு எல்லாம் கொஞ்சம் மஞ்சள் நீங்களே வாங்கி கிழங்கா வாங்கி காய வச்சு பழைய மாதிரி அரைச்சி கொஞ்சம் யூஸ் பண்ண ஆரம்பிங்க.